வணக்கம். இன்றைய MukkiyaSeithigal. தமிழ்நாட்டில் மகளிர் நலனை மேம்படுத்திடும் வகையில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையால் தயாரிக்கப்பட்ட தமிழ்நாடு மாநில மகளிர் கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டார். நாளை தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மெரினாவில் புனரமைக்கப்பட்ட கலைஞர் கருணாநிதி அவர்களின் நினைவிடத்தை வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து போன்ற சர்வதேச சுற்றுலா தலங்களுக்கு இணையாக ஜம்மு காஷ்மீரை மேம்படுத்த மத்திய பாஜக அரசு உறுதி பூண்டுள்ளது என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். அமைச்சர் கே என் நேரு அவர்கள் நகராட்சிக்கென்று தனியாக ஐநூறு மருத்துவர்கள், செவிலியர்கள் விரைவில் பணியமர்த்தப்படுவார்கள் என்று தெரிவித்துள்ளார். நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ள நான் முதல்வன் ஒலிம்பியட் என்ற திட்டத்தை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் தொடங்கி வைத்துள்ளனர். இங்கிலாந்து அணிக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இருந்து இந்திய அணியின் வேகப்பந்து வீச்சாளர் பும்ரா அவர்களுக்கு ஓய்வு வழங்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சியின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பட்ஜெட் இன்று மேயர் பிரியா அவர்கள் தாக்கல் செய்தார். கல்வித்துறையில் மட்டும் இருபத்தி ஏழு அறிவிப்புகள் அறிவித்துள்ளார். மாநகராட்சி பள்ளியில் படிக்கும் மாணவர்களை கல்வி சுற்றுலா அழைத்து செல்வதற்கு நாற்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா அவர்கள் அறிவித்துள்ளார். சென்னை மாநகராட்சி பள்ளி மாணவர்களுக்கு ஒரு ஷூ, இரண்டு செட் சாக்ஸ் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக சார்பில் போட்டியிட விருப்பமானவர்களுக்கான விண்ணப்பங்கள் இன்று முதல் விநியோகிக்கப்படும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் குதிரையேற்ற பயிற்சி பள்ளியை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார். மேலும் பல்வேறு திட்டங்களுக்கு அவர் அடிக்கல் நாட்டினார். தமிழகம் முழுவதும் மார்ச் மூன்றாம் தேதி நாற்பத்தி மூன்றாயிரம் இடங்களில் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து கொடுக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி அவர்கள் ராஜஸ்தானில் இருந்து மாநிலங்களவை உறுப்பினராக போட்டியின்றி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் அமையவுள்ள ராக்கெட் ஏவுதள பணிகளுக்கு வருகின்ற பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடிக்கல் நாட்டுகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜம்முவில் எய்ம்ஸ் மருத்துவமனையை தொடங்கி வைத்தார். அண்ணா பல்கலைக்கழகம் நடத்தும் டான்செட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நுழைவுத் தேர்வு ஹால் டிக்கெட் இன்று வெளியிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் தங்கம், வைரம் உள்ளிட்ட பொருட்கள் அடங்கிய ஆறு பெட்டகங்களில் தமிழகம் கொண்டு வரப்படுகிறது என்றும் மார்ச் ஆறு மற்றும் ஏழு ஆகிய தேதிகளில் தமிழக உள்துறை செயலாளர் நேரில் ஆஜராகி பெற்றுக் கொள்ளுமாறும் பெங்களூரு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் நீதிமன்ற காவல் மார்ச் நான்காம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது.
மக்கள் நீதி மய்ய கட்சியின் ஏழாம் ஆண்டு தொடக்க நாளான இன்று கட்சித் தலைவர் கமலஹாசன் அவர்கள் கொடியேற்றி வைத்து உரையாற்ற உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் திருச்சி இடையே நடைபெறும் பராமரிப்பு பணியின் காரணமாக இன்று ஆறு ரயில்கள் ரத்து செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டு இரண்டு லட்சம் பணிகள் ஏழாயிரம் கோடி மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும் என்று தமிழ்நாடு பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக செல்வ பெருந்தகை எம்எல்ஏ அவர்கள் இன்று பொறுப்பேற்கிறார். பதினைந்தாவது ஊதிய குழு உட்பட ஆறு அம்ச கோரிக்கை தொடர்பாக போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் இன்று பேச்சுவார்த்தைக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ஏழு ரூபாய் இருபது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது.
இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.